அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
டீ ஆறி போச்சு.
நான் வாலிபனா அல்லது வயதானவனா என்று கூட தெரியாமல் அமர்ந்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களே, அதாவது இப்ப எனக்கு முன்னாடி பஷீர் பாய் பேசிட்டு போனாரு. அதாவது பத்ரி சஹாபாக்கள்கிட்ட தான் அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆலோசனை எல்லாம் கேட்டாங்கன்னு சொல்லி. காரணம் என்ன? பத்ரு போர்ல அதிகமாக ஆற்றல் மிக்க இளைஞர்களும் கலந்துக்கிட்டாங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 40 வயசுல நபித்துவம் கிடைச்சது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அதுக்கு காரணம் என்ன? ஒரு தடவை ஒரு மூதாட்டி புலம்பிட்டு இருந்தாங்க, என்னுடைய பொருட்கள் எல்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்த குழு ஹில்ஃபுல் ஃபுதூல் அப்படிங்கிற ஒரு குழு, ஆற்றல் மிக்க இளைஞர்களை கொண்ட ஒரு குழு. அந்த குழு தான் அந்த மூதாட்டியுடைய பொருட்களை மீட்டி கொடுத்தாங்க. ஏன் எதனால? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இளம் வயதிலே நுபுத்துவம் பெறுவதற்கு முன்னாடியே அவர் படித்த அந்த குழு தான் ஹில்ஃபுல் ஃபுதூல் அப்படிங்கிற குழு. நடுவர் அவர்களே, இன்னைக்கு அதாவது ஒரு சமுதாயத்தை மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு விஷயம் தேவை. முதல் விஷயம், வர பிரச்சனையை ஃபேஸ் பண்ண தெரியணும். அப்படி இல்லைன்னா வர பிரச்சனையை எதிர்த்து சண்டை போட தெரியணும். என்னடா சண்டை போடணும் அப்படிங்கிற கேக்குறீங்களா? ஒரு சமுதாயத்தை மாத்தணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த மாதிரி பிரச்சனைகளை வரதான் செய்யும். மனிதர்களை பொறுத்தவரை மூன்று பருவங்களாக பிரிக்கலாம். முதலில் குழந்தை பருவம். இவர்களுக்கு சிந்தனையும் இருக்காது, ஆற்றலும் இருக்காது. இரண்டாவது வயோதிக பருவம். இதில் சிந்தனை இருக்கும், ஆனால் ஆற்றல் இருக்காது. மூன்றாவது வாலிப பருவம். இவர்களுக்கு சீறிப்பாயும் சிந்தனையும் இருக்கும், எதையும் துணிச்சலோடு செய்யும் ஆற்றலும் இருக்கும். இதைத்தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் ரூம் சூராவில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு அல்லதி ஹலகக்கும் மின் துஅஃபின் சும்ம ஜஅல மின் பஅதி துஅஃபின் குவத்தன் சும்ம ஜஅல பஅதி குவத்தின் துஅஃபா. அதாவது இதிலிருந்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வயோதிகர்களே பலகீனம் வாய்ந்தவர்கள் என்றும் வாலிபர்களை சக்தி வாய்ந்தவர்கள் என்றும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒருமுறை உஹுத் யுத்தத்தில் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இஸ்லாமிய படை சருகுதலை தழுவியது. அப்போது அந்த நேரம் தான் ஹல்லல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் நிகழ்ந்து முதலிரவு முடிந்தது. பிறகு அடுத்த நாள் காலை இஸ்லாமிய படை சருகுதலை தழுவி விட்டார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்ட உடனே போருக்காக வேண்டிய கிளம்பி விட்டார்கள். பிறகு அங்கு சென்று இஸ்லாத்திற்காக போரிட்டு ஷஹீதானார்கள் ஹல்லல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்னைக்கு இப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க வாலிபர்கள் தான் நம்முடைய சமுதாயத்தை மாற்றுவதற்கு அதிகம் தேவைப்படுகிறார்கள் நடுவர் அவர்களே. ஹலீஃபாக்கள், இன்னைக்கு ஹலீஃபாக்கள் அப்படின்னாலே அனுபவம் வாய்ந்த முதியோர்கள் தான். ஏன் ஹலீஃபாக்கள் அரபுலகை ஆண்ட ஹாரூன் ரஷீத் அவர்கள் தெரியாதா? அவர்கள் ஹாரூன் ரஷீத் அவர்கள் என்ன செஞ்சாரு? அவர் ஒரு முறை அவருடைய பால்கனியில் நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது மலையின் மேகத்தை காண்பி சொன்னார்கள், நீ எங்கு வேணாலும் ஓடிச் செல், ஆனால் நீ மழை பொழியும் இடம் என்னுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கும் இடமாகத்தான் இருக்கும் என்று சொன்னார்கள். இதிலிருந்தே நம்மால் புரிந்து கொள்ள முடியும், ஒரு ஆற்றல் மிக்க இளைஞன் ஹாரூன் ரஷீத் அவர்கள், அவருடைய ஆட்சி எந்த அளவுக்கு இருந்திருக்கும், அவருடைய சமுதாயத்தை மாற்றுவதற்கு அவருடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்று தெரியும். ஒரு அனுபவம் வாய்ந்த முதியோர் காந்தியடிகள் சொன்னார்கள், நான் இந்தியாவிற்கு விடுதலை வாங்கி தருவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்தது இரண்டு ஆற்றல் மிக்க இளைஞர்கள் தான். நான் இந்தியாவிற்கு விடுதலை வாங்கி தர உறுதுணையாக இருந்தார்கள், இவர்கள் இல்லை என்றால் வாங்கி தர முடியாது அந்த அளவிற்கு சொன்னார்கள். சௌகத் அலி மற்றும் முகமது அலி இவர்கள் தான் அந்த ஆற்றல் மிக்க இளைஞர்கள். ஒருமுறை அதாவது ஒரு சமூகத்தை சீர்படுத்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக அதாவது ராணுவம் நடுவில் ஒரு சின்ன கேள்வி உங்ககிட்ட, இன்னைக்கு இஸ்லாத்துல தாடிக்கு கருப்பு சாயம் பூசுறது ஜாயிஸா?
சொல்லுங்க. ஜாயிஸ் இல்லை,
போடுற ஜாயிஸ். ஏன் அப்படின்னா எதிரணியினர் நம்முடைய படையை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்முடைய தோற்றத்தை மாற்ற வச்சிருக்காங்க.
கருப்பு சாயம் இல்லை, மருதாணி போடலாம். மருதாணி. ம்.
எதற்காக அப்படின்னா தன்னுடைய படை வீரர்களை, தன்னுடைய எதிரணிகளை பயப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை தந்தார்கள். ஏன் ராணுவத்துல இன்னைக்கு நாட்டினுடைய எல்லையை பாதுகாப்பதற்காக நியமிக்கப்பட்டவர்கள் ஆற்றல் மிக்க இளைஞர்கள் தான். ஏன் அந்த இடத்துல நம்ம நடுவர் போட என்ன ஆகும்? அப்ப அவருக்கு அவரை பாதுகாப்பதற்காக வேண்டி இர்ஃபானில போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், கண்டிப்பா ஏற்படும்.
இராணுவத்தில் என்னைய எப்படியாவது என்னை கொண்டு வரணும்னு முடிவோடு இருக்கிற. சரி.
இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இன்னைக்கு போலீஸ் டிபார்ட்மெண்டால ஒரு சமூகத்தை சீர்திருத்தணும் அப்படின்னாலும் சமூகத்தை மாற்றத்துக்காக வேண்டி நியமிக்கப்பட்டவர்கள் ஆற்றல் மிக்க இளைஞர்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ். எதுக்காக? அதாவது இளைஞர்களால மட்டும்தான் ஒரு சமூகத்தை மாற்றுவதற்கும் ஒரு சமூகத்தை நடக்கும் அநியாயத்தை தட்டி கேட்பதற்கும் அவர்களுக்கான ஒரு தைரியம் இருக்கும் என்பதற்காக. இன்னும் அது மட்டும் இல்லாமல் ஒரு சமூகத்துல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. The missile man Doctor Abdul Kalam அவர் சொன்னாங்க, உழைக்கும் நேரத்தில் உறங்கினால் நீ உறங்க வேண்டிய நேரத்தில் உழைக்க வேண்டியதாகிவிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சிம்பிளா ஒரே விஷயம் தான், நீ உன்னுடைய வாலிபத்தை ஒழுங்கா செயல்படுத்தின அப்படின்னா உன்னுடைய பயோதிகத்துல நீ சிறப்பா இருப்ப அப்படிங்கிறது தான். இதுக்கு உதாரணமாக எத்தனையோ எத்தனையோ சயின்டிஸ்ட் அவங்களுடைய வாழ்க்கையை உதாரணமா சொல்லலாம். தாமஸ் ஆல்வா எடிசன், இவரை பத்தி நல்லா தெரியும். இவர் 8வது படிக்கும் போது ஸ்கூல்ல துரத்தி விட்டாங்க, நீ படிக்கிறதுக்கு லாய்க்கே இல்லடா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க.
அப்புறம் அவர் அதிகமா லைப்ரரி போய் புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் பார்க்கணும் அவரை கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு கண்டுபிடிப்பு, கிட்டத்தட்ட 1300 கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சாரு. சரி, அது மட்டுமா, இவர் ஒருத்தர் தானே கேட்டா அலெக்சாண்டர் கிரஹாம் பெல், இவரும் அவருடைய 29வது வயசுல செல்போனை கண்டுபிடிச்சாரு. இவர்களும் அவருடைய அந்த கண்டுபிடிப்பும் சரி சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தந்துச்சு. அப்புறம் தி ஜார்ஜ் கார்வெல்ஸ், இவர் அவருடைய கண்டுபிடிப்புக்கு பிறகு தென்னிந்தியா முழுவதுமே ஒரு விவசாய முறையில ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி எப்படி விவசாயம் செய்யறதுனே தெரியாம இருந்தாங்க தென்னிந்தியா மக்கள். இவருடைய கண்டுபிடிக்கு பிறகு கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. அதனால சமூகத்தை மாற்றுவதற்கு ஆற்றல் மிக்க வாலிபர்களுடைய தேவை மிகவும் தேவை என்று சொல்லி முடிபெறுகிறேன். வாஹி தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.